கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலும் லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 30வது வசனம் முதல் நாம் தியானிக்கின்ற பொழுது, எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு நேராக கடந்து வந்த மனுஷன் கள்ளர் கையில் அகப்பட்டதின் காரணமாக அவனுடைய வஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு அவனை காயப்படுத்தி அவனை துன்பப்படுத்தி குற்றுயிராக விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அவனுடைய நிலைமையை பார்த்த ஆசாரியனும் லேவியனும் ஏனென்று கூட கேட்காமல் சற்றாகிலும் அவனை விசாரிக்காமல் கண்டு கொள்ளாதவர்களாக கடந்து சென்று விட்டார்கள். ஆனால் நல்ல சமாரியன் ஒருவன் வருகின்றான். அவனை காயங்களை கட்டி அவனை பராமரித்து விசாரித்து மனதுருகி சத்திரத்திற்கு அழைத்து சென்று அவனை பராமரிக்கும்படியான காரியங்களையும் ஏற்படுத்தி அவனுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நீங்களும் இன்றைக்கு கள்ளர் கையில் அகப்பட்ட நிலைமையில் தள்ளப்பட்டீர்களா என்ன? காயத்தோடும் வேதனையோடும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற எல்லாவற்றையும் ஜனங்கள் பறித்துவிட்டு இன்றைக்கு உங்களை தெருவில் விட்டது போல கவனிப்பார் ஒருவருமின்றி விசாரிப்பார் யாருமின்றி அனாதைகளைப் போல நின்று கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை ஏமாற்றத்தின் மத்தியிலே போய்கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. என்னுடைய நண்பன் என்று சொல்லி நான் அவர்களிடத்திலே எல்லாவற்றையும் நான் நம்பி பொறுப்புகளை கொடுத்தேன். என்னுடைய சகோதரன் என்று சொல்லி அவர்களை நம்பி எல்லா காரியங்களையும் நான் செய்து கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கு அவர்கள் எனக்கு என்று ஒரு ஆபத்தான சூழ்நிலை வந்த பொழுது கூட ஏன் என்று என்னை கேட்கவில்லை. என்னையே ஏமாற்றி எனக்குரிய யாவற்றையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஒரு கள்ளர் கையில் அகப்பட்ட மனுஷனை போல என்னை குற்றுயிராக்கி எனக்குண்டானவைகளை எடுத்து என்னை இன்றைக்கு ஏமாற்றி விட்டார்கள். நான் யாரிடத்தில் போய் என்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் நான் புதுப்பித்துக் கொள்வேன் என்று அறியாதவனாய் என் வாழ்க்கையே முடிந்து போன நிலைமையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகின்றீர்களா? எனக்கு அன்புக்குரியவர்களே, ஆசாரியர்கள் விட்டு போனால் என்ன, லேவியர்களும் மறந்து போனால் என்ன? கர்த்தர் உங்களை விடுகின்றவர் அல்லவே. அவர் நல்ல சமாரியன். அவரை தேடி வந்து பாருங்கள், அவர் உங்கள் காயங்களை கட்டுவார். மனுஷர்கள் ஒருவேளை புறக்கணித்து சென்றிருக்கலாம், என் இயேசு உங்களை புறக்கணித்து போகின்றவர் அல்ல. அவர் காயம் கட்டி மனதுருகி நம்மை பராமரித்து தன்னுடைய சத்திரத்துக்குள் வைத்து நம்மை காத்து கொள்ளுகிற தேவன். அவரை நீங்கள் நம்பி வந்தால் உங்களை கைவிடுகின்றவர் அல்ல. அவரே போதும் என்று நீங்கள் ஓடி வந்தால் உங்களை விட்டு கொடுக்கின்றவரும் அல்ல. கவலைப்படாதீர்கள். நண்பர்கள் ஏமாற்றி இருந்தாலும், உறவுகள் கைவிட்டிருந்தாலும், நீங்கள் நம்பி இருந்தவர்களே உங்களுக்கு கை கொடுக்காமல், உதவி செய்யாமல், உங்கள் நிலைமையை பார்த்து பரிதபிக்காமல் உங்களை அவர்கள் ஏளனமாக நினைத்து போயிருந்தாலும், கர்த்தர் உங்களை அப்படியே விட்டு விடுகின்றவர் அல்ல. அவர் உங்களை அனாதி சிநேகத்தினால் நேசித்து தம்முடைய காருண்யத்தினால் உங்களை இழுத்துக் கொள்ளுகிற தேவன். அவரிடத்தில் உங்களுடைய காரியங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் காயங்களை கட்டுகிற நல்ல சமாரியன் அவர் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, ஒருவேளை நாங்களும் இன்றைக்கு கள்ளர் கையில் அகப்பட்ட ஒரு நிலைமையில் நின்று கொண்டிருக்கலாம். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு எங்களை வெறுமையாக தூக்கி எறிந்து விட்டார்கள். எங்களுடைய காரியங்களை எல்லாம் அவர்கள் வசப்படுத்தி கொண்டு எங்களை இன்றைக்கு பழி சொல்லுக்கு ஒப்பு கொடுத்து எங்களை துரத்தி விட்டார்கள். ஆதரவுக்கு யாரும் இல்லை. பலவிதமான மனதின் காயங்கள். இன்றைக்கு எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையில் இருந்த எங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லுகின்ற ஒரு மனதின் பிரயாசங்கள். வாழ்வதற்கு வழி இல்லை, தேற்றுவார் ஒருவரும் இல்லை, எங்கே போவதென்று அறியாமல் நிற்கிறோம். கர்த்தாவே, நீ நல்ல சமாரியன் தானே, உம்முடைய முகத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எங்கள் காயங்களை கட்டி எங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை காரியங்களையும் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.